OMEIAT பெயரல்ல பெருமை. தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி நிறுவனங்களின் கூட்டமைப்பு. இதன் பெயர் சற்று நீளம்தான். அதுபோலவே அதன் செயல்பாடுகளும் மிக மிக நீளமானதும் ஆழமானதும் கூட. ஒரு காலம் இருந்தது, முஸ்லிம் கல்வி நிறுவனங்களுக்கு வழிகாட்ட யார் உள்ளார் என கேள்விகள் எழுந்த காலம் அது. 1974ஆம் ஆண்டு சமூகத்தின் அறிவுஜீவிகளின் குழு ஒன்று கூடி திட்டமிட்டு தியாகம் செய்து நேரம் தந்து நேர்த்தியுடன் உருவாக்கப்பட்டதே இந்த பேரமைப்பு. முஸ்லிம் கல்வி நிறுவனங்களுக்கு ஒன்றிய மாநில அரசுகளிடமிருந்து பெறப்பட வேண்டிய உரிமைகள் என்ன, முஸ்லிம் சமூகத்திற்கு நம் அரசியல் சாசனம் வழங்கியுள்ள உரிமைகள் யாவை, அதனை எவ்வாறு பெறுவது என்பன போன்ற சட்ட வழிகாட்டல்களை வழங்குவதிலும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கும் முஸ்லிம் கல்வி நிறுவனங்களுக்குமான இணைப்பு பாலமாக OMEIAT இயங்குகிறது. சிறுபான்மையினருக்கான கல்வி உரிமை பாதுகாப்பு அரணாகவும் சிறுபான்மை முஸ்லிம் கல்வி நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு தளமாகவும் OMEIAT விளங்குகிறது. முஸ்லிம் கல்வி நிறுவனங்களின் கருத்துக்களையும் கவலைகளையும் அரசுகளிடம் பிரதிநிதித்துவப்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாக செயல்படுகிறது. கல்வி நிறுவனங்களின் நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்குமான பயிற்சிகள் நடத்துவது, நிர்வாகத்திற்கும் மாணவர்களுக்குமான இணக்கப்பாட்டை உருவாக்குவது, கல்வி நிறுவனங்களுக்கான சிறுபான்மை அந்தஸ்துகளை பெற்றுத் தருவது, தாய்மொழி கல்வி உரிமையினை நிலைநாட்டுவது, கும்பகோணம் பள்ளி தீ விபத்திற்கு பிந்தைய அசாதாரண சூழலில் இருந்து கல்வி நிறுவனங்களை மீட்டது, மாணவர்களுக்கான அரசின் கல்வி உதவித்தொகையினை முறையாக பெற்றுத் தருவது, கல்வி மாநாடுகள், அறிவியல் கண்காட்சிகள் நடத்துவது, அரை நூற்றாண்டு காலமாக கல்வி இதழ்களை வெளியிடுவது, தொடக்க கல்வி, கேஜி டிப்ளமோ பாட நெறிகளை வகுப்பது, ஆசிரியர்களுக்கான தலைமைத்துவ பயிற்சிகள், தேசிய அறிவியல் கண்காட்சி, நீட் ஆன்லைன் பயிற்சிகள், IAS, IPS ஊக்கப் போட்டிகள், தொழில் வழிகாட்டல், மனோவியல் தேர்வுகள், கல்வி மாநாடுகள் என இயங்கும் OMEIAT பேரமைப்பு விடுதலை பெற்ற நம் நாட்டின் முதல் கல்வி அமைச்சரும் உயர்கல்வி நிறுவனங்களின் பிதாமகனுமான மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பெயரிலான SDPI கட்சியின் தமிழ் சுடர் விருதுக்கு ஆகச்சிறந்த தேர்வு என கருதியதால் இந்த ஆண்டிற்கான SDPI கட்சியின் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பெயரிலான தமிழ் சுடர் விருதினை கல்வி கருவூலமான OMEIAT அமைப்பிற்கு வழங்குவதில் SDPI கட்சி பெருமிதம் கொள்கிறது.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. மேடையில் வீற்றிருக்கும் திரு செல்வ பெருந்தகை அவர்களே, திரு ஜெகத் கஸ்பர் ராஜ் அவர்களே, திரு ஆசா உமர் ஃபாரூக் அவர்களே, திரு நெல்லை முபாரக் அவர்களே, இங்கே விருது பெற்று அமர்ந்திருக்கும், விருது பெறவிருக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, உடன் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்று பெரும் ஆளுமை, இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் திரு அபுல் கலாம் ஆசாத் அவர்களின் பெயர் தாங்கிய இந்த சிறப்பு விருதினை OMEIAT சார்பாக நானும் செயலாளர் சகோதரர் ப்ரொஃபஷனல் கோரியர் சேர்மன் அகமது மீரான் அவர்களும் இணைந்து பெறுவதில் அளவில்லா மகிழ்ச்சியையும் பொறுப்புணர்ச்சியையும் உணர்கிறேன். மரியாதைக்குரிய சுதந்திர இந்திய அரசின் முதல் கல்வி அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் கல்வியே விடுதலையின் அடித்தளம் என்று நம்பியவர். அவர்தான் IIT, IIM போன்ற தேசிய கல்வி நிறுவனங்கள் அடித்தளத்தை அமைத்தவர். கல்வியே ஒரு நாட்டின் உண்மையான செல்வம், ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கும் வழி என்று அவர் நம்பினார். அவருடைய பேரில் இந்த விருதை அறிமுகப்படுத்தி SDPIக்கு நான் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் சமூகத்துக்கு மக்களுக்கும் வாழ்நாளையே அது அர்ப்பணித்த மாமனிதர் பேரில் இந்த விருதுகளை அறிமுகப்படுத்தியதற்காக SDPI என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விருதுகள் அவர்களை மட்டுமல்லாமல் அவர்களின் உன்னத பணியை நினைவு கூறவும் அடுத்த தலைமுறையினரையும் ஊக்கப்படுத்தவும் ஒரு அற்புதமான ஊன்றுகோல். அவர்கள் பாரம்பரியத்தை மட்டுமல்லாது சமூக சேவையில் ஈடுபடும் அமைப்புகளின் பணியை வெளிச்சம் போட்டு கௌரவிக்கும் தளமாக இந்த விருதுகள் திகழ்கிறது. OMEIAT முஸ்லிம் கல்வி நிறுவனங்கள் மற்றும் சங்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாடு சார்பாக இந்த விருதை பெறுவதற்கு எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி அளிக்கின்றது. OMEIAT எப்போதும் கல்வி மேம்பாட்டுக்காக உழைத்து வருகிறது என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். ஆசிரியர் பயிற்சி, உதவித்தொகை, தலைமைத்துவ பட்டறைகள், கல்வி நிறுவனங்கள் வழிகாட்டல் போன்ற பல்வேறு முன்னணி திட்டங்கள் மூலம் மாணவர்களை OMEIAT தனது சேவைகள் மூலம் வலுப்படுத்தி வருகிறது. இந்த விருது எங்களுக்கு மேலும் ஊக்கமும் தொடர்ந்து சமூகத்திற்காக உழைக்க வேண்டிய பொறுப்பையும் தருகிறது. சமீபத்தில் OMEIAT பொன் விழா ஆண்டு சிறப்பாக புதுக்கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. அந்நிகழ்வில் நமது சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் பெருந்தகைகளை, குறிப்பாக சமீபத்தில் மறைந்த மலக் முகமது ஹாஷிம் சாஹிப் அவர்கள், ஆடிட்டர் ஹலீலுல்லா சாஹிப் அவர்கள் மற்றும் மதராஸ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் எஸ் சாதிக் அவர்கள், BSA Rahman, கிறிஸ்டியன் பள்ளிகள் தாளாளர் ஷரீஃபா மேடம் அவர்களை போன்ற சான்றோர்களை பாராட்டி கௌரவித்து வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் வழங்கி பெருமைப்படுத்தோம் என்பதில் எந்த அளவில் இந்த விருதுகள் நம்முடைய தமிழக அரசு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் வழங்கப்பட்டது. SDPI போன்ற அமைப்புகள் எங்களை போன்ற சமூக நிறுவனங்களை ஊக்குவித்து அங்கீகரித்து கௌரவிப்பது நம்மை மட்டுமல்ல, இன்னும் பலரையும் சமூக சேவைக்கு வர செய்யும் என்பதில் ஐயமில்லை. இந்த கௌரவம் எனக்கு மட்டுமல்ல, இந்த கௌரவம் எனக்கு மட்டுமல்ல, இது வந்து it belongs to every teacher, every student and every institution that believes in the power of education. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் சிரத்தையுடன் உண்மையுடனும் சமூகத்திற்கு சேவை செய்ய வலிமை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.